உலகமெங்கும் வாழும் நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன் ஓம் சிவ சிவ ஓம் இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து நம்ம அன்பார்ந்த சகோதரிகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய தலைப்புங்க சில பேருக்கு நிறைய சகோதரிகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் அந்த தோஷம் இருக்குது இந்த தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியே கல்யாணம் நின்று போயிருது அப்படிங்கும்போது அது ஒரு வருத்தமான இது நம்ம அட்ரஸ் பண்ணுவோம் அதை ஒரு இதில் பட் இருந்தாலும் நான் அடிக்கடி நிகழ்ச்சியில் சொல்கிறது தான் இந்த நட்சத்திர பொருத்தத்தை வச்சு ஓட்டிகிட்டே இருக்காதிங்க இந்த நட்சத்திர பொருத்தங்கிறது நம்ம வந்து வேற கட்ட பொருத்தங்கிறது வேற கட்ட பொருத்தங்கிறது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் இந்த பையன் நல்லா இருப்பானா அந்த பையனை கல்யாணம் பண்ணால் இந்த பொண்ணு நல்லா இருக்குமா தான் ஜோதிடத்தில் சொன்னப்பட்ட விஷயம் அப்படிங்கும் போது எது கேட்டாலும் ஒன்றே செவ்வா தோஷம் இருக்குது ராகுக்கு இது தோஷம் இருக்குது அந்த தோஷம் இருக்குது இந்த தோஷம் இருக்குது அப்படிலாம் இல்லைங்க கட்டப்புருத்தத்தை பார்த்து அதில் சில குறைபாடுகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்குன்னு சித்த மகாபுருஷர்கள் எளிமையான பரிகாரங்கள் மூலமாக சரி செஞ்சுக்கலாம் கல்யாணம்ங்கிறது ஒரு அழகான வைபவங்கிறத புரிஞ்சுக்கோங்க இந்த மாதிரி தோஷம் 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 தோஷம்னு சொல்லியே பல கொழு குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் கல்யாணம் ஆகாமல் தான் வருத்தமான விஷயம் ஸோ அதுக்குள்ளெல்லாம் ட்ராப் ஆகாமல் ஒருவேளை உங்களுக்கு உங்கள் ஜோதிடர் சொல்லி கல்யாணத்துக்கு கரெக்டான ஆட்கள் மட்டும்தான் உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா ஒம்பது பச்சை பட்டாணி அந்த ஒம்பது பச்சை பட்டாணி உள்ள தோலோடு இருக்கிற பட்டாணி இருக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒம்பது பட்டாணியை எடுத்து அந்த பட்டாணி தோல் இருக்கிற மாதிரி இருக்கிறதில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு மஞ்சள் கலர் தூ நூல் எடுத்துட்டு அதை அப்படியே ஒம்பது இதை நீங்கள் வச்சு கட்டிடணும் கட்டிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் கிட்டே வச்சிடணும் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க என்னங்க தாந்திரிக்கிறதுக்கு எதுக்குங்க சாமி அப்படின்னு கேட்குறீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க தாந்திரிகத்துக்கு சுவாமி வச்சு கும்பிடணுமா வேண்டாமான்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தான் நீங்கள் கேட்குற கேள்வி தாந்திரிகத்துக்கும் சாமி வழிபாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை தான் இருந்தாலும் எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கணும் வாட் எவர் அவர் மைண்ட் கன்ஃபியூஸ் அண்ட் பில்லீஸ் இட் இல் அச்சீவ்னு சொல்லும்போது நம்ம எதை நேரத்து பயன்படுறோமோ இந்த அட்ராக்ஷன் தியரியை பற்றி பேசுவீங்க அதெல்லாம் அடைஞ்சிரும்னு சொன்னிங்கன்னா நல்ல காலங்கள் இருக்கும் பொழுது நம்ம நினைக்கிறதெல்லாம் நல்லது நடக்கும் கெட்ட காலங்கள் வந்ததுன்னா நம்ம நல்லதே நினச்சாலும் நம்ம கெட்டதாக நடக்கும் இதுதான் விதி அப்படிங்கும்பொழுது எதுக்காக நம்ம தெய்வத்துக்கிட்ட முன்னே போயிட்டு நம்ம வர்றதுக்கு காரணம்னா நமக்கு தெரியாமல் சில தவறுகள் பண்ணியிருந்தாலும் அந்த தெய்வம் நம்மளை ரட்சிக்கும் அப்போ நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கும் போது தெய்வத்தோட துணையோடு போகும்போது அந்த மண்டகணம் வராது அப்படிங்கிறதுனால தான் தெய்வத்தை முன் வச்சு நம்ம பண்ணுறோமே ஒழிஞ்சு அதை நீங்கள் சுவாமியை வச்சு நீங்கள் பண்ண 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 சுவாமியே வந்து இந்த இந்த பூஜைகள் பண்ணுறதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிடுவோங்கிறதா சத்தியமான உண்மை அப்போ அந்த ஒம்பது பட்டாணி எடுத்து என்ன பண்ணணும் அந்த இதோட தோளோடு இருக்கிறதா இருந்தால் அதை சுவாமிக்கிட்ட வைங்க ஃபஸ்ட்டு விநாயகர் மந்திரம் சொல்லுங்கள் ஓம் வக்ரதுண்டாய ஹோம் ஸ்வஹா ஓம் வக்ரதுண்டாய ஹோம் ஸ்வஹா ஓம் வக்ரதுண்டாய ஹோம் ஸ்வஹா இது சத்தமாக சொல்லக்கூடாது இது அகமந்திரம் அகமந்திரங்கிறது வேற புறமந்திரம்ங்கிறது வேற அகமந்திரம்னா என்ன உங்கள் அக தூய்மையை கொடுக்கக்கூடிய மந்திரம் ஆகையால் இது அகமந்திரம் இப்போ நாங்களே பூஜைகள்லாம் பண்ணுற இடத்துல போகும்போது என்ன பண்ணுவோம் சத்தமாக படிப்போம் அது பேர் புறமந்திரங்கள் அப்போ அந்த புறமந்திரங்கள் சொல்லும்பொழுது அந்த இடம் தூய்மை ஆகுதுங்கிறது நம்பிக்கை சார்ந்த விஷயம் அப்போ அந்த அகமந்திரம் சொல்லும்பொழுது எக்காரத்தை கொண்டு சத்தமாக படிக்கக்கூடாது அப்போ ஓம் வக்கரத்துண்டாய் ஹும் ஸ்வஹா ஓம் துண்டாய ஹும் ஸ்வஹா ஓம் வக்கரத்துண்டாயும் ஸ்வஹான்னு சொல்லி மனசுக்குள்ளே சொல்லுங்க இது அத்தர்வணவேத ரீதியான பீஜ அக்ஷர மந்திரம் யாருடைய மந்திரம் இது வந்து பார்த்திங்கன்னா வக்கரத்துண்டாய கணபதியோட அறுபத்தி நாலு கணபதி அத்தரவண வேதத்தில் உண்டு அதில் வக்ரத்துண்டாய கணபதியோட மூல மந்திரம் இந்த மந்திரத்தை மனசார ஐம்பத்தி நாலு தடவையோ நூற்றி எட்டு தடவையோ மனசுக்குள்ளே ஜபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை கூப்பிடணும் குலதெய்வம் காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நீங்கள் எத்தனை தெய்வத்தை கும்பிட்டாலும் குலசாமியோட துணை இல்லைன்னா எந்த பூஜையும் ஜெயிக்காது அதனால் உங்கள் குலதெய்வம் என்னங்கிறத உண்மையாக கண்டுபிடிச்சிட்டு அந்த குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைங்க அப்போ அந்த குலதெய்வத்தை மனசார கூப்பிடுங்க அது மலையாளம் முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு சில வரத்துன்னு உண்டு அப்போ ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வ பாட்டு உங்களுக்கு இருந்ததுன்னா அதை பண்ணிக்கோங்க அப்படி இல்லைன்னா அது மாதிரிலாம் எங்க கூப்பிட தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிற நேராக இருந்தீங்கன்னா ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய சரிஹா பராக் அப்படின்னு சொல்லி சொல்லணும் ஒருவேளை உங்களுக்கு அங்காள பரமேஸ்வரி தான் குலதெய்வமாக இருந்தா அங்காள பரமேஸ்வரி தேவிகாய சரிஹா பராக் அப்படின்னு சொல்லி கூப்பிடணும் அப்போ நீங்கள் கூப்பிடும்போது அது என்ன அர்த்தம் குலதெய்வம் எல்லா தெய்வங்களும் சேர்ந்து என்னுடைய குலதெய்வத்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரீங்க கூட்டின்னு வரீங்க கூட்டின்னு வரீங்க எப்படி ராஜா பராக் ராஜா பராக்கனா ராஜா வரா ராஜா வராருன்ற மாதிரி அந்த மாதிரி தெய்வம் வராங்கன்றது ஒரு பாவனையோடு வர்றதாக நினச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மனசார யாரை நினச்சிக்கணும் அப்படின்னா சிவபார்வதியை மனசார நினச்சிக்கணும் அப்போ சிவபார்வதியை மனசார நினச்சிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச சிவ மந்திரங்களை சொல்லலாம் அப்படி இல்லைனா சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு எளிமையாக சொல்லுங்கள் அப்போ இது என்ன அப்போ இது அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான மந்திரம்ங்க அப்போ சிவம் தான் என்னை காப்பாற்றும் சிவம் தான் ஜெயிக்க வைக்கும் பல பேருக்கு அது புரிய மாட்டேது சிவம் அப்படின்னு சொன்னால் அது சிவன் நினச்சிக்கிறாங்க கிடையாது சிவம்னு நம்ம சொல்லிட்டோம்னா சிவனும் சக்தியும் சேர்ந்தால் தான் சிவம் சிவன் என்பது வேற சக்தி என்பது வேறன்னு இருக்கும்போது சிவமாக மாறும்பொழுது தான் அந்த அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாக வரும்போது தான் அவங்க சிவமாக மாறுறாங்க அப்போ சிவம் காக்கும் சிவம் இல்லைன்னா சிவம் தான் காப்பாற்றும் என்னை சிவம் தான் ஜெயிக்க வைக்கும்னா சக்தியும் சிவனும் எப்படி வந்து சந்தோஷமாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் சிவசக்தி ஸ்வரூபமாக நீங்கள் உங்களுக்கு நல்லவர்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய இது தாந்திரிக பரிகாரம் இதை நீங்கள் பொழுது என்னாகும் ஒம்போது வாரங்கள் இதை செய்யணும் ஒருவேளை அன்பார்ந்த சகோதரிகளுக்கு இடையில் அந்த மந்த்லி சைக்கிள் வந்ததுன்னா அந்த வாரம் விட்டுருங்க மித்த நாட்களில் மட்டும் அந்த வாரத்தை க பண்ணிவிட்டு மிச்சத்தை நீங்கள் கண்டினியூவாக பண்ணும்போது இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஜாதகப்படி எந்த ஆள் கூட எந்த மனிதரோட கல்யாணம் நடந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமோ அந்த ஜாதகங்கள் மட்டுமே வரும் அதுக்கப்புறம் நீங்கள் கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணி சுபிட்சமாக இருக்கலாம் ஒருவேளை எங்கள்கிட்ட நீங்கள் பர்சனல் கன்சல்டேஷன் வேணும்னா அதுக்கு முறையான கட்டணங்கள் செலுத்தி திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து பார்க்கலாம் கோயம்புத்தூரில் ஆஃபீஸருக்கு நீங்கள் வந்து பார்க்கலாம் ஒருவேளை இந்த நி நிகழ்ச்சியை நீங்கள் புதுசாக பார்க்குற அன்பர்களாக இருந்தீங்கன்னா இது தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் சம்பந்தமாக ஜோதிடம் சம்பந்தமாக மந்திர யந்திர தாந்திரிக சாஸ்திரம் சம்பந்தமான பரிகாரங்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக சொல்கிறதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் உங்களுக்கு ஒருவேளை காராம்பசு நெய் வேணும் பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் நான் திருப்பியும் சொல்கிறேன் தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும்தான் காராம்பசு நெய் கம்மியாக கொடுக்குறோம் ஒருவேளை உங்களுக்கு வேணும்னா இந்த ரைட் ஹேண்ட் சைட் நம்ம வச்சுருக்கக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரஸ்ட் காராம் நெய் வேணும் அப்படின்னிங்கன்னா அதோடய ப்ரைஸும் நம்ம அந்த டேக்லைனில் போட்டிருக்கோம் தயவுசெஞ்சு டிஸ்கவுண்ட்ஸ் கேட்காதிங்க ஏன்னா நம்ம கொடுக்குறதே கம்மி தான் தேவைப்பட்டால் நேராக திருச்சி சென்னை ஆஃபீஸில் இருந்து நேராக வந்து வாங்கிக்கலாம் ப்ரையாராக சொல்லிவிட்டு இல்லைன்னா நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சிருவோம் நண்பர்களே இந்த காராம்பஸ் நெய்யை வாங்கிட்டு வெறும் விளக்கு மட்டும் ஏற்ற நெய் இது கிடையாது இதை நீங்கள் உட்கொள்ளணும் இந்த காராம்பசு நெய்யை வாங்கும் போது இதோட பலன்கள் எல்லாமே ஒரு நோட்டீஸ் மாதிரி இப்போ வரக்கூடிய காலங்களில் கொடுத்துருவோம் அண்ட் தமிழில் அதே மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பணும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு நீங்கள் வேணால் கூகுளில் போட்டு பாருங்கள் காராம்பசு நெய்யை நீங்கள் உபயோகிப்பதால் வரக்கூடிய நன்மைகள்னு போட்டு பாருங்கள் இது சயின்டிஃபிக்கலாகவும் இட் இஸ் பின் ப்ரூவ்டுங்க அதே மாதிரி உண்மையான நெய் வந்து என்றைக்குமே வந்து ஃபேட்டு கொடுக்காதுங்க சில நெய் தான் வந்து அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் ஏன்னா அதில் கலக்கிறது மேஜராக இருக்கிறதே டால்டா அதனால் அந்த ப்ராண்ட் பேர்லாம் நான் சொல்லக்கூடாதுங்க அப்படிங்கும் போது நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்யூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கீ சரிங்களா டேசி கவு கீயில் வரக்கூடிய காராம்பஸில் வரக்கூடிய நெய் தான் இதை நீங்கள் உட்கொள்ளும்போது நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்ன்றது உணர்ந்தவங்களும் தாராளமாக நம்ம நெய் சாப்பிட்டு பண்ணுற நேர்களாக இருந்தீங்கனாலும் அதோடய டேஸ்ட் எப்படி இருக்குது அதே மாதிரி அதோட தன்மை எப்படி இருக்குது உங்கள் லைஃப் இதனால் எப்படி இப்படி மாறி இருக்குங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணிங்கனாலும் நம்ம பார்க்கக்கூடிய மித்த நேர்களுக்கும் இது உதவியாக இருக்கும் அன்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நம்ம நேர்கள்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏன்னா கூடிய சீக்கிரம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சின்ன சப்ஸ்கிரைபர்ஸ்காகவே நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணித்தர போகிறோம் அதனால அதுக்குன்னு நான் சில விஷயங்கள்லாம் ஃப்யூச்சரில் கேட்கும் போது சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் என்ட்ரி கொடுக்குற ஐடியாவில் இருக்கோங்க அதனால் விருப்பப்படுறவங்க எங்கள் கூட பயணப்படணும்னு நினச்சி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் பண்ணும் பொழுது அதுவும் வந்து உங்களுக்கும் ஒரு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன் நன்றி வணக்கம் ஓம் சிவசிவோம்